சேமித்து சேமித்து வச்சுட்டு அங்கே பஞ்சம் வந்த உடனே எகிப்துக்கு வராங்க எல்லாரும் ஆகாரம் வாங்குறதுக்கு. அப்போ எல்லாருக்கும் விளம்புறதுக்கு சரியாக இருந்தது, கொடுக்கறதுக்கு சரியாக இருந்தது. அதுபோல் எங்கள் அப்பா அது சத்தியம் தெரியாது, ஆனால் எங்கள் அப்பா சொல்லித்தரும். ஒரு சமயம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும், வர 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 என்ன சொல்லணும், சேமித்து வைக்கணும். சில நேரத்தில் திடீர்னு ஏதோ பென்ஷன் வரும், திடீர்னு ஏதோ சம்பளம் வரும், திடீர்னு ஏதோ வருமானம் வரும், திடீர்னு ஏதோ பணம் வரும். நமக்கு ஏதோ ஏதோ எங்கெங்கே இருந்து பணங்கள் வந்துக்கிட்டு இருக்கும், வருமானங்கள் வரும், ஆசீர்வாதங்கள் வரும், நம்ம விவசாயத்தில் ஆசீர்வாதம் வரும். அப்போ அதையெல்லாம் வைக்கும்போது சேமிப்புன்னு சொல்ல ஒன்று வைக்கணும். அப்படி வைக்கும்போது திரும்ப 12 ஆண்டுகள் என்ன பண்ணுமா, அப்படியே அவங்க எந்த இதுலேருந்து சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது திரும்ப போக மாட்டேங்குமா அப்படியே. அப்போ அந்த காலத்துக்கு நம்ம சரியாய் வைத்துக்கணும். அப்போ நம்ம ஆண்டவர் பைபிளில் எதை தெரியுமா சுட்டி காண்பித்தார்? எறும்பை போய் சொல்லி காண்பிச்சார். எறும்பை போய் பாரு அப்படின்னா, சிறிய சந்துவா, சின்ன சந்துவா இருந்தும் அவைகள் என்ன செய்யுது அப்படின்னா, அவைகள் போய் தன் கோடை காலத்துக்கு வேண்டியதெல்லாம் சேர்த்து வைக்குமா. தன்னோட கோடை காலம் வரும் அப்படின்னு சொல்லி அது தன்னுடைய அதுக்கு இரையெல்லாம் தேடி தேடி எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக போய் இழுத்துட்டு வந்து தனக்கு எடுக்க முடியலன்னா ஒரு 10-50 எறும்பை கூட்டிகிட்டு வந்து அவளும் சேர்ந்து ஒன்று போல் இழுத்து கொண்டு அங்கே பத்திரமா சேர்த்து வைக்குமா. மழை காலம் வரும்போது அதுக்கானதை குறித்து யோசிக்குமா எறும்பு. கோடை காலத்தை குறித்து முதல்ல இரையை தேடி வைக்குமா. மழை காலம் வரும்போது அதை யோசிக்குமா. ரெண்டு காலத்தையும் மாற்றி மாற்றி எறும்பு யோசிக்குமா. அதனால ஆண்டவர் சொன்னார், எறும்பிடத்துல போய் கற்றுக்கொள் அப்படின்னார். சோம்பேறியே இருக்காத, நீ சோம்பேறியே, எறும்பினிடத்தில் கற்றுக்கொள், அவைகள் சுறுசுறுப்புள்ளதாக இருக்குது, அதை பார்த்து கற்றுக்கோ அப்படிங்கிறார். சில பொருளை ஒப்பிட்டு காண்பிக்கிறார், சில காரியங்களை ஒப்பிட்டு காட்டுகிறார். ஏன்னா நமக்கு சில பொருளை காட்டினாதான் புரியுது, அதனால காமிக்கிறார். அது சின்ன உருவம் தான், அது எவ்வளவு ஞானத்தோடு அது சம்பாதிக்கிறது பாரு, அதை கவனி அப்படின்னா. இங்கே சொல்றாரு, நீ என் சத்தத்தை கவனமாய் கேட்பாயானால் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரிக்க, நீ எங்கே போய் சுதந்திரிக்கணும்னு இருக்க பாரு, அந்த இடத்துல அந்த தேசத்துல உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். மேலே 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 ஆசீர்வதிக்கணும். அல்லேலூயா. அவ்வளோ ஈஸியான ஒரு இதை கற்றுத்தராரு பாருங்க. இவ்வளோ ஈஸியான ஒரு மெத்தடு இருக்குது நமக்கு. ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அந்த மெத்தடு பயன்படுத்து, கவனமாக கேளு. அவர் சொல்கிறது என்ன மெத்தடு? கவனமாக கேளு, என் சத்தத்தை கவனமாக கேளு. அந்த சத்தத்தை நீ கேட்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா அதனுடைய காரியம் வெளிப்படும். நான் மென்மேலும் உன்னை ஆசீர்வதிச்சிருவேன் அப்படிங்கிறார். அடுத்த வசனத்தை வாசிங்க, 6:15-6.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்குச் சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்.
நீயோ கடன் வாங்குவதில்லை.
நீயோ கடன் வாங்குவதே இல்லை, நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதே இல்லை.
நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய். உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை.
ஆமென். நீ தேவன கர்த்தருடைய அவர் சத்தத்தை நீ கவனமாக கேட்டுட்டு அப்படி நீ இருக்கும்போது ஆண்டவர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பார். உனக்கு என்ன சொன்னாரோ உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உனக்கு அந்த அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மென்மேலும் மென்மேலும். அப்போ சொன்னபடி ஆண்டவர் சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பார், மென்மேலும் தருவார்.
அவர் சொன்ன வார்த்தையின்படி நம்ம போவோமானா நம்ம அதிகமாக ஓட வேண்டியது இருக்காது. ஓடி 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 தேஞ்சி உடம்பெல்லாம் சோறு பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணி நமக்கு நாமே சில வருத்தத்தை உருவாக்கி அப்படியே சோர்ந்து என்ன இது ஆண்டவரே, இது என்ன உலகம் அப்படின்னு நம்ம சில நேரத்தில் புலம்புவது உண்டு. ஆகையினால ஆண்டவர் சத்தத்தை கவனமாய் கேட்போமானால் ஆண்டவருடைய அந்த கைட்னஸ் கிடைக்கும். அந்த அவர் கைட் பண்ணுவார், அப்படியே கைட் பண்ணி கொண்டு போவார். அப்போ அவர் கைட் பண்ணுறதை நமக்கு அழகாக தெரியும். அந்த நேரத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா, வேண்டாத வார்த்தைகள் நம்ம வாயில வராது, வேண்டாத பேச்சு வராது, வேண்டாத காரியங்கள் உள்ளே வராது, வரவிடாமல் ஆண்டவர் பார்த்துக்குவார். ஏன்னா என் சத்தத்தை கவனமாக கவனிக்கிற பிள்ளை, இந்த பிள்ளையை வந்து திசை திருப்புவதற்கு ஏதோ வருதுன்னு சொல்லி ஆண்டவர் கண்ணும் கருத்துமா இருப்பார், கவனமாக இருப்பார். அவர் என்ன செய்வார்னா, வேண்டாத காரியங்களை சிக்கிக் கொள்ளாதபடி அவர் பாதுகாத்து கொள்வார், தன்னுடைய செட்டைகளுக்குள்ள மறைத்து கொள்வார். இந்த கோழியை பார்த்தீங்கன்னா, பறவைகளை பார்த்தீங்கன்னா, தன் குஞ்சுகள் வந்து நனையுது அப்படின்னா மழை பெஞ்சோன்னா ஓடி போய் தான் நனைஞ்சாலும் பரவாயில்லன்னு அப்படி பாதுகாக்குது குஞ்சுகளை. அதுபோல் அந்த குஞ்சுக்கு, அந்த கோழிக்கு அந்த விதமான ஒரு எண்ணம் இருக்குமானா, இறக்கம் இருக்குன்னா, ஆண்டவருக்கு இறக்கம் இல்லாமல் போவே கிடையாது, கிடையவே கிடையாது. அவருக்கு இறக்கம் உண்டு. அவர் இரக்கமுள்ள தேவன். அவர் இறங்கும்படி எழுந்திருப்பாராம். இறங்கும்படி எழுந்திருப்பேன் அப்படின்றார். அவர் எழுந்தாருன்னா என்ன நடக்கும்? ஐயோ, தாங்க முடியாது. அந்த அப்பேற்பட்ட ஒரு தெய்வத்தை நம்ம சேவிக்கிறோம். அப்பேற்பட்ட தெய்வத்தினுடைய அந்த அனுக்கிரகம் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த அனுக்கிரகத்தை நம்ம வந்து எப்படின்னா சரியாய் பயன்படுத்தணும். கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் தான் அந்த உலகத்தில் இருக்க போகிறோம். கொஞ்ச காலம் தானே. 100 வயசா, 100 வயசு கூட வச்சுக்கிடுவோம், 150 கூட வச்சுக்குவோம். அப்போ அந்த காலத்தில் என்ன யோசிச்சு பாருங்களேன், அதில் எத்தனை ராத்திரி தூங்குதோம், எத்தனை ராத்திரி தூங்குதோம், எத்தனை ராத்திரி உழைக்கிறோம், எத்தனை வேலையை வேஸ்ட் பண்ணுறோம், எத்தனை நேரத்தை வீணாய் கழிக்கிறோம், எத்தனை நேரத்தை வேஸ்ட் பண்ணி இருக்கிறோம், அதுக்கெல்லாம் கணக்கு கொடுக்கணும். நம்ம சில நேரத்தில் எதையாவது செஞ்சுட்டு, ஐயோ ஏன் இது இப்படி செய்யலை, இது ஏன் இப்படி நடக்கலை, இது எதுக்கு இப்படி வரலை, ஏன் இப்படி வரமாட்டேங்குன்றோம். நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்ணியிருந்தா அப்படி நடக்கும். நிறைய காலத்தை பயன்படுத்துகிறவங்கள மாதிரி உலகத்தில் யாருமே இல்லை. நேரத்தை சமயத்தை யாராவது பயன்படுத்துகிறான்னா அவன் தான் ஞானி. நேரத்தை பயன்படுத்த இன்னைக்கு எவ்வளோ நேரம், 12 மணி நேரத்தில் எத்தனை நேரத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கோன்னு யோசித்து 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 பார்த்தா அப்போ புரியும், நம்ம காரியமெல்லாம் லேட்டாக தான் ஆகும். நம்மளே தெரிஞ்சுக்கணும், லேட்டாக தான் ஆகும். பொறுமையாக தான் ரொம்ப தூரம் நடக்கணும். 40 நாள் நடக்க வேண்டியதை 40 வருஷம் நடக்கணும் முறுமுறுத்ததுனால. 40 நாள் வர வேண்டியதை 40 வருஷம் போக வச்சார் போ அப்படின்னு. சில நேரத்தில் நம்ம கூட சில பிள்ளைகளுக்கு தண்டனை கொடுப்போம். இரு, நல்லா அலட்டும், இருக்கட்டும், அப்போ தான் புத்தி வரும், கொஞ்சம் ரெண்டு அடி கொடுங்க புத்தி வரும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஆண்டவர் எவ்விதமாக நம்மகிட்ட எதிர்பார்ப்பார்? கவனமாய் கேளு, நான் சொல்லுவதை நீ கவனமாய் கேட்பாய், ஆனால் நான் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன். அதோடு விட்டு விடாமல் நீ வந்து என்ன செய்வார், சொன்னபடி ஆசீர்வதிப்பதினால் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. அது மட்டும் சொல்லாம அடுத்து சொல்லி முடிக்கிறார் பாருங்க. என்ன சொல்லி முடிக்கிறார்னா, உன்னை அவர்கள் ஆளுவதில்லை, அநேக ஜாதிகளை நீ ஆளுவாய், உன்னையோ ஒருவரும் ஆளுவதில்லை.
அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் அந்த இடத்துல. அவர் எவ்வளோ பெரிய அற்புதமான வார்த்தைகள், எவ்வளோ பெரிய காரியங்கள், நல்ல ஒரு ஃபார்முலா வச்சிருக்கிறார். இதை நம்ம ஏன் ஈஸியாக புரிஞ்சு அதை புரிதலோடு எடுத்துக்கொண்டோமானால் நாம் இந்த உலகத்தில் அப்படியே மேலே போய்கிட்டே இருப்போம். இந்த உலகத்தை நம்மளை பயமுறுத்த முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிற சில காரியங்களை நம்மளை தொடவே முடியாது, பயமுறுத்த முடியாது. உலகம் இல்லைன்னா பயமுறுத்தும் அடிக்கடி. ஏதாவது சின்ன ஒரு மேலே ஏதாவது ஒரு கட்டி மாதிரி இருந்தால் ஏதோ இருக்குமோ, வேறு ஏதாவது வந்துருமோ, ஐயோ அப்படியா பயமுறுத்துவாங்க, பயமுறுத்தும். சின்ன ஒரு இதாக இருக்குன்னு வைங்க, ஐயோ இதில் என்னோ இருக்குது, வேறு ஏதாவது வந்துருமோ, அந்த மாதிரி வேறு எதுவும் இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம். நம்ம இந்த வார்த்தையை கேட்போமானால், ஆண்டவருடைய சத்தத்தை கவனமாய் கேட்போமானால் நமக்கு எந்த பயமும் வராது. அந்த பயம் வராமல் தைரியம் இருக்கு பாருங்க, அந்த தைரியமே இதை காணாம ஆக்கிரும்.